கத்தாதீங்கப்பா அதற்கான விடை இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் உறுதி செய்திருக்கிறோம் எங்க கழக மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் விருப்பம் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த வகையில் எங்க கழகத்தை சேர்ந்தவர்கள் விரும்பிய இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் அமைச்சிருக்கிறது கேப்டன் வந்து தாமதமாக இன்றைக்கு இந்த கூட்டணி உறுதியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் நிறைய எத்தனை நம்பர் எந்த தொகுதி யார் வேட்பாளர்கள் என்பதை எல்லாம் இதற்கு பிறகு குழு அமைத்து அந்த குழு வந்து இரண்டு கட்சியின் சார்பாக தேமுதிக திமுக இரண்டு கட்சியும் இணைந்து பேசி அதை முடிவு செய்து முதலமைச்சர் அல்லது ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே கூட்டணி வந்து திமுகவுடன் நாங்கள் வந்து இன்றைய கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்த ராஜ்யசபா எம் பி பதவி நான் வந்து சொல்றேன்னா இன்னைக்கு வந்து திமுகவுடன் தேமுதிக முதல் முறையாக நாங்க கூட்டணி அமைத்திருக்கிறோம் இது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சரி இரண்டு கழகத்தை சேர்ந்தவர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் மிக சந்தோஷத்தோடு இந்த கூட்டனியை வரவ வெச்சிருக்காங்க அதனால இந்த கூட்டணி டூ ஹண்ட்ரட் பிளஸ் பெற்று வெற்றி பெற்று அமோக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக அளிக்கிறேன் மேடம் நேத்து தான் மாநிலங்களைவே இன்னைக்கு நீங்க கூட்டனியை மிச்சீங்க ராஜேஸ்வமா குடுன்னு டீமுக்க ஒட்டிட்டங்களா இப்படி மேம் இல்ல எல்லாமே வந்து திமுகவின் தலைமையில் அண்ணா ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார் உரிய நேரத்தில் எல்லாமே அவர் அறிவிப்பாங்க இன்னைக்கு வந்து நாங்க கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம் இப்போ நான் சொன்ன மாதிரி குழு அமைத்து அந்த குழுவின் மூலம் எத்தனை நம்பர் இந்த தொகுதிகள் எல்லாம் பேசி தலைமையில் இருக்கும் அந்த ஸ்டாலின் அவர்கள் அதை அதிகமாக சென்றதாக நீங்கள் வந்து பத்திரிக்கையாளர்களும் யூடியூப் அனுசர் தான் தவறான ஒரு செய்தியை நீங்க தொடர்ந்து பரப்பிட்டு இருந்தீங்க பல முறை நான் அதற்கு விளக்கம் கொடுத்து கூட யூடியூபர்ஸும் சேனல்ஸும் தான் டிஆர்பிக்காக நீங்க தொடர்ந்து அதை வந்து தவறான ஒரு செய்திகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க

மேடம் இருபத்தோரு இருபத்தோரு வருஷம் பயணத்துல மேடம் இருபத்தோரு நீங்க நா <muchas> நா